Hello friends, welcome to my channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. இது வெள்ளிக்கிழமை நேற்றுக்கு எடுத்த வீடியோ தான் இது. ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நாளைக்கு மார்கழி 1 ரெடி ஆகிட்டிங்களா? கலர் பொடியெல்லாம் வாங்கிட்டீங்களா? இல்லை கலர் கோலமாவு கலந்து தான் யூஸ் பண்ணுவீங்களா? எனக்கு வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு தான் இந்த வருஷம் மார்கழி இல்லை. பெரிய பெரிய கோலம்லாம் போடக்கூடாது இல்லைங்களா? கலர்லாம் கொடுக்கக்கூடாது. அதனால் சின்ன சின்ன கோலமாக நம்ம சேனலில் வந்துட்டு 3 மாதம் ஆகிடுச்சு ரங்கோலி சேனலில் கோலம் அப்லோட் பண்ணி. ஒன்று மாற்றி ஒன்று அப்படியே ஏதோ ஒரு ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்குது இல்லைங்களா? வாசலில் வச்சு பெரிய அளவில் கோலம் போட முடியலனாலும் நம்ம கோலம் போட வச்சு நான் எனக்கு தெரிஞ்ச டிசைன்ஸை சின்ன சின்ன வீடியோவாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ண பார்க்குறேன். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஒரு முக்கியமான ஒரு டாபிக் பேசலாம் எனக்கு தோணுச்சு. சமீபமாக என்ன பாதித்த என்னோட தொடர்பான ஒரு தலைப்பு தான் இது. என்ன அப்படின்னா, என்னைய பார்த்தா, அதாவது என்னைய கூடவே இருந்து கவனிக்காதவங்க, இல்லைன்னா என் கூட பழக்கம் இல்லாதவங்க வெளியிலேருந்து என்னைய பார்க்குறதுக்கும் என்னோடய லைஃப் ஸ்டைலை வந்து மொத்தமாக அப்படியே ஓவராலாக அப்படியே கண்ணால் பார்க்குறவங்க எல்லோரும் என்னைய கொஞ்சம் திமிர் பிடிச்சவ, அவள் நினச்சதை தான் செய்கிறா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் வந்து தெரியும். அது ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போது கணவன் மனைவி இருக்காங்கன்னா, மனைவி ஒரு விஷயம் யோசிக்கிறோம், அதை வந்து நம்ம கணவன்கிட்ட போய் சொல்கிறப்ப அவங்க அதை கொஞ்சம் காது கொடுத்து உக்காந்து நிதானமாக என்ன தான் சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டாலே பாதி சண்டைகள் வந்து எல்லார் வீட்லேயும் வராதுன்னு நினைக்கிறேன். முதல்ல வந்துட்டு ஈகோ வந்துடும், இவன் என்ன சொல்லி நாம் என்ன கேட்குறது அப்படின்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு பிரச்சனை இல்லை. ஏன் அப்படின்னு முதல்ல நான் சொல்லிடுறேன். இது அவரை குறை சொல்கிறதுக்கான ஒரு களம் கிடையாது. என்னைய கேட்காத, நீ எது வேணாலும் பண்ணிக்கோ. இருந்தாலும் எனக்கு வந்து நான் அவர்கிட்ட சொல்லணும், ஷேர் பண்ணணும்னு நிறைய விஷயம் எனக்கு வந்து துடியாக துடிக்கும். ஏன்னா எனக்கு வந்துட்டு ஓரளவுக்கு இருக்குது, ஏதாவது செய்யணும்னு தோணுது அப்படின்னாலுமே இவர் ஆணாக இருந்து ஒரு சில விஷயங்களை ஒரு சில அதிகாரிகள்கிட்ட பேசுகிறப்ப சீக்கிரமாக வேலை முடியுங்கிறப்ப நாம் அவர்கிட்ட ஹெல்ப் கேட்குறப்ப அது நடக்காது. அந்த மாதிரியான சில குறைபாடுகள் தானே ஒழிய என்னை இயங்க விடாமல் தடுத்து நிறுத்த மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம 2 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின திருப்பட்டூர் இடம். ஏன் திருப்பி திருப்பி அந்த இடத்த பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, இனி என்னோடய வாழ்க்கையில் நான் அந்த மாதிரி ஒரு இடத்தெல்லாம் வாங்கவே முடியாது. ஏன்னா 68 சென்டு, 68 சென்டு வந்து ட்ரை ஏரியா. அதை வாங்குறதுக்கு முன்னாடி நமக்கு மணிகண்டத்தில் ஒரு சின்ன ஒரு பிளாட் இருக்குது. அதை சுற்றி ஏதாவது, அதாவது அந்த பிளாட்டை ஒட்டியே கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முயற்சி பண்ணோம். நமக்கு ஏற்கனவே வாங்கி கொடுத்த வந்து தரகர் வந்து அங்கே தான் உள்ளூர்காரவங்க தான். அவங்களும் நிறைய முயற்சி பண்ணாங்க. நமக்கு பக்கத்துலேயே அமைச்சு கொடுக்க முடியல. ஒரு 6 பிளாட்டு ஒரே இடத்துல இருந்தது. அதாவது 1200 சதுரடி உள்ள ஒரு மனை வந்து 6 மனைகளாக அப்படியே ஒரு சதுரமாக இருந்தது, அழகாக இருந்தது. ஒரு மனையோட விலை வந்து 1.25 லட்சம் ரூபா. நான் வந்து ஒரு மனை வாங்குறது தான் நம்மளோட ஐடியா. ஒரு 1.25 லட்சம் இருக்கும், இல்லை நாம் வாங்குறப்ப 70,000 ரூபா. ரொம்ப விலை ஏறலை, பல வருஷமாக விலை ஏறவே இல்லை. அப்போ நம்ம கிட்டக்க போகிறப்போ 1.5 அந்த மாதிரி தான்ப்பா போகுது, ரொம்பலாம் விலை ஏறலை அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க.
நான் சொன்னேன், இப்போ இன்னுமே கொஞ்சம் இன்னுமே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டுருக்க ஏரியா தான் இது. ஏன்னா நாங்கள் முதல்ல வாங்கினதுக்கும் நாங்கள் அடுத்து நாங்கள் ட்ரை பண்ணுறோம், மறுபடியும் அந்த இடத்துலையே வாங்கலான்னு ட்ரை பண்ண போகிறப்பையும் நிறைய வந்து இம்ப்ரூவ்மெண்ட் நடந்துருந்துச்சு அங்கே. இவர் உடனே நான் சொன்னேன், 6 மனையும் சேர்த்து வாங்கிடுவோம், நமக்கு வந்து லோன் வந்து கிடைக்குங்கிற மாதிரி தானே இருக்குது, அதனால் வாங்கிடலாம் அப்படின்னோடனே அவருக்கு பயம் வந்துடுச்சு. என்னடா இந்த இடத்துல போயிட்டு ஒரு மனைக்கு பதிலாக 6 மனை வந்து வாங்கி கொத்து கொலையில் விட்டுற போகிறாளோ அப்படிங்கிற மாதிரி பயந்து ரோட்லேயே நின்று காய்ச்சி முச்சுன்னு என்னை பயங்கரமாக திட்டி விட்டாங்க. இந்த இடத்துல நாம் கொஞ்சம் உட்காந்து நிதானமாக யோசிச்சிருந்தோம் அப்படின்னா இன்றைக்கி 48 லட்சம் ரூபா மதிப்புள்ள சொத்து எனக்கு. என்னடா ஒரு மனை வந்து 1 லட்சம் 1.5 லட்சன்றப்ப கிட்டத்தட்ட ஒரு 6 மனை, 6 7 8 8 ஒரு 10 லட்சத்துக்குள்ளே தானே வரும், எப்படி வந்து 48 லட்சம் சொல்கிறாங்க அப்படின்னீங்கன்னா, நான் பார்த்துட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் ஒரு 6 மாதம் 7 மாதத்துக்குள்ளே பஞ்சப்பூர் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் வந்து அங்கே வருதுன்னு ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்குரிய வேலைகள்லாம் ஏதோ தொடங்கிட்டதா இந்த ஏரியாவிலலாம் பயங்கரமாக விலை ஏறிடுச்சுன்னு நாங்கள் வச்சுருந்த மனையவே 8 லட்சம் ரூபாய்க்கு எங்கிட்ட கேட்டாங்க பார்த்துக்கோங்க. அதே புரோக்கர் வந்து கேட்டாங்க, நீ வந்து வேணான்னு விட்டல்ல, அந்த மனையை வந்து உள்ளூர்லேயே ஒருத்தர் வாங்கிட்டாரு, உன்னோட மனை நீ தரியா, அதாவது நாங்கள் வச்சுருந்த 3000 சதுரடி மனை வந்து 8 லட்ச ரூபா நீ வந்து தரியா அப்படின்னாங்க. ஆண்டவனே, இதையும் கொடுத்துவிட்டு என்ன பண்ணுறது, எந்த பெரியவங்க சொத்தும் நமக்கு இல்லைன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அண்ணே வாங்க தான் முடியல, இருக்கிற இடத்தையும் கொடுக்கறதுக்கெலாம் இல்லைண்ணே, அதனால் நீங்கள் அதை என்கிட்டேருந்து வாங்கி யார்ட்டையும் கொடுக்கணுங்கிற எண்ணத்தில் எனக்கு கால் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். தெரிஞ்சவங்க தான், இதை கொஞ்சம் டீசெண்டாக சொன்னேன். ஏன்னா என்கிட்டேருந்து வாங்கி கொடுக்கணுங்கிற மாதிரியே ரொம்ப ப்ரெஷர் பண்ணார் அவரே. அதனால் அந்த மாதிரி கொஞ்சம் காட்டமாகவும் கொஞ்சம் அமைதியாகவும் நறுக்குன்னு சொல்கிற மாதிரி சொல்லி முடிச்சுட்டேன். இதுவே நான் அவர் என் கூட உட்காந்து பேசியிருந்தார் அப்படின்னா, என்னப்பா என்ன 6 வாங்கணுங்கிற என்ன விஷயம் அப்படின்னு நான் இந்த மாதிரி சொல்லியிருப்பேன். லோன் இவ்வளோ எடுக்கலாம், இவ்வளோலாம் இதுக்குள்ளே சமாளிச்சுக்கலாம், நகையை வச்சுக்கலாம். நான் 1008 பிளான் போட்டேன் திருப்பட்டூருக்கு. கிட்டத்தட்ட 2வது வாய்ப்பாடு, 3வது வாய்ப்பாடு, 4வது வாய்ப்பாடுங்கிற மாதிரி கால்குலேட்டரும் கையுமா பேப்பரும் கையுமாவே தான் தெரிவேன் ஒரு ஒரு விஷயங்கள் நடக்கிறப்பையும். நீங்கள் உங்களோட லைஃப்பில் கவனிச்சிருக்கீங்களா? கல்யாணம் ஆனால் புதுசில் ஒரு தைரியம் இருக்கும், அப்புறம் மிடில் ஒரு தைரியம் இருக்கும். இப்போ என்ன மாதிரி ஒரு 42 40களை கடந்ததுக்கப்புறம் ஒரு தைரியம், நான் செஞ்சே ஆவேன், எனக்கு இது கொஞ்சம் தெரியும், நான் என் குடும்பம் முன்னேற்றத்துக்காக இதெல்லாம் நான் செஞ்சு தான் ஆகணுங்கிற முடிவெடுக்கிற ஸ்டேஜில் நீங்கள் இருப்பீங்க. கண்டிப்பாக இதை நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இந்த மணிகண்ட இடம் மிஸ் ஆனதும் இவ்வளோ வேல்யூவேஷன் ஏறினதும் எனக்கு ஒரு பெரிய ஒரு அடியாக இருந்தது. ஏன் அப்படின்னா இதெல்லாம் நடந்துட்டுருக்கப்பயே ஒரு வருஷத்தை தாண்டி போயிடுச்சு. அவ்வளோ போராட்டம், அவ்வளோ மன உளைச்சல். நான் ஒரு 2 நிமிஷத்துலேயே இதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டேன். இதுக்கிடையில் அவ்வளோ அரசியல், அவ்வளோ புரோக்கர்கள் விளையாட்டுகள் இதெல்லாமே நடந்துச்சு. அப்புறம் நான் உட்காந்து யோசித்தேன், நம்ம வந்து திருப்பட்டூர் இடம் எப்படி வாங்கினோம், எங்கே எதுக்கு நம்ம சமயபுரம் சைடு போயிட்டோம், அதாவது மணிகண்டம் இந்த லாஸ்ட்டு, சமயபுரம் இந்த லாஸ்ட்டு, நான் ஏன் அங்கே போனேங்கிறத நான் அடுத்த வீடியோவில் திருப்பட்டூர் இடத்த காட்டியே நான் சொல்கிறேன். நான் அப்போ தான் யோசித்தேன், இனிமேட்டுக்கு நம்ம வந்து பர்மிஷன் கேட்கக்கூடாது, விஷயங்களை சொல்லி புரிய வச்சுட்டு இதுதான் வந்து வாய்ப்பு, இதை நம்ம பசங்களுக்காக செஞ்சு ஆகணுங்கிற மாதிரியான முடிவெடுத்து நானாகவே களத்தில் இறங்கிட்டேன். களத்தில் இறங்குறப்போ அவர் மறுப்பு சொல்லலை. ஏன்னா அது வந்து தவறாக போயிடுச்சு இல்லையா? கிட்டத்தட்ட எவ்வளோ லட்சங்கள் நமக்கு லாஸ் இல்லை. சின்ன முதலீடில் நிறைஞ்ச லாபம் தர்றது மனைப்பிரிவுகள் தான் நான் நினைக்கிறேன். இப்போ ஒரு வேளை ஒரு மாதம் ஒரு வேளை, அடுத்த மாதம் ஒரு வேளைங்கிற மாதிரி லேண்டில் காசு போட்டவங்க யாரும் தோத்ததாக சரித்திரமே கிடையாது. அதனால் திருப்பட்டூர் இடம் போகிறப்ப இவர் வந்து அமைதியாயிட்டாங்க. அதே 8 லட்ச ரூபா போட்டு நம்ம இங்கே பெரிய இடம் வாங்கியிருக்கோம் தான். ஆனால் இன்னும் அது வந்து வாங்கியிருந்தோன்னா ஒரு வருஷத்துலேயே பல லட்சங்கள். இது இன்னமும் அப்படியே தான் இருக்குது. ஒரு 7-8 லட்சம், 68 சென்ட், ரொம்ப கம்மி விலையில் பெரிய இடம் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோட இதுவும் ஒரு நல்லதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்த நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல நான் இந்த முடிவை எடுக்கலை அப்படின்னா எனக்கு அவ்வளோ பெரிய இடம் கிடச்சிருக்காது. அது தண்ணி இல்லாத இடம் தான். ஆனால் அங்கேயும் பக்கத்தில் ஒரு பெரிய லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் வந்து அது சொல்லலாமா எனக்கு தெரியல, அடுத்த வீடியோவில் நான் காட்டுறேன். பெரிய ப்ரொமோட்டர்ஸ்லாம் அங்கே பெரிய பெரிய பிளாட் போட்டு விற்றுருக்காங்க. அதுக்குள்ளே வந்து போர் இறக்கியிருக்காங்க. அப்போது அதுக்கு பக்கத்துலேயே தான் நம்மளோட மனையும், கண்டிப்பாக அதில் தண்ணி இருக்குன்னு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையோடு வெயிட் பண்ணுறேன். இதை வெளியிலேருந்து பார்க்குறவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம போயிட்டு தனித்தனியாகவே போய் எல்லா இடத்துலையும் பேங்க்கில் விசாரிக்கிறதாகட்டும், இல்லை ஒரு கார் எடுத்துகிட்டோ இல்லை நம்ம ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டோ அந்த மனையெல்லாம் போய் பார்க்குறது அலையிறதுங்கிறதெல்லாம் இவர் இல்லாமையே செய்கிறோம் அப்படிங்கிறதுனால நம்மளை வந்து அடங்காபிடாரிங்கிற மாதிரிலாம் வேறு நமக்கு வந்து பதவி உயர்வு கொடுத்துட்றாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. அவர் போலீஸ், அவரோட டியூட்டி டைமை வந்து நான் நெக்ஸ்ட் டைம் ஒரு பேப்பரில் எழுதி காட்டுறேன். அப்போ தான் எல்லாருக்கும் தெரியும். அவங்களால வரவும் முடியாது, லீவும் தரமாட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நாம் அவரை குறை சொல்லிகிட்டே செய்யலை செய்யலைங்கிறத தாண்டி எனக்கு அவர் சுதந்திரம் கொடுத்துருக்காருங்கிறப்போ இந்த கடமையை நான் கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா படிப்பாகட்டும், ஒரு ஒரு முடிவுகள் எடுக்கிறதாகட்டும், கண்டிப்பாக எனக்கு நிறைய சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. அதை நான் நல்ல வழியில் தான் பயன்படுத்தியிருக்கேன். உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது இக்கட்டான ஒரு சூழ்நிலை நல்ல முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறப்போ துணிஞ்சு எடுங்க. உங்கள் வாழ்க்கை துணையோட பர்மிஷனோடு நீங்கள் அந்த முடிவை எடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நான் வந்து <laughs> திமிர் பிடிச்சவளா வெளியில் பார்க்குறவங்க மாதிரியா, இல்லை நான் சொல்கிற கருத்துக்கள்லாம் கரெக்டாக நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு இந்த மாதிரி பேர் வைக்கிறவங்க எனக்கு பேர் வச்சுக்கிட்டே அப்படியே தான் இருக்கிறாங்க. நாம் வளர்ந்துக்கிட்டே இருப்போம். அதனால் கடவுளோட கையை பிடிச்சிட்டு நேர்மையாக நாம் என்ன செய்யணுமோ அதை நம்ம செஞ்சுட்டே இருப்போம். நம்ம பிள்ளைங்களோட வாழ்க்கையை மட்டுமே, நம்ம வீட்டுக்காரோட உடல்நலம், அவருங்க பொருளாதாரம், இதை மட்டுமே நம்ம மனசில் வச்சு வாழ்ந்தாலே போதும். தேவையில்லாமல் மற்ற உறவுகளுக்காக டைமையும் நம்மளோட பொன்னான நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. இதை தாண்டி மனசு ரொம்ப பாதிக்குது. அடுத்தடுத்த பதிவுகளை நான் நிறைய சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.